Trump மாதிரியான ஆளை நீங்க நம்பாதீங்க. இப்போ அவர் திடீர்னு வந்தோடனே என்ன பண்ணாரு, போரை நிறுத்தியா அப்படின்னு சொல்லி செலன்சியை கூப்பிட்டு வச்சு வெள்ளை மாளிகையில பேசுறாரு. இல்லைன்னா உதவியே செய்ய மாட்டேன், பாத்துக்கோ, போரை நிறுத்திடு. ஒவ்வொரு குண்டுக்கும் ஒரு சிக்ஸர் அடித்த இந்தியா, சுருண்டு படுத்த பாகிஸ்தான், பாகிஸ்தானை தலையிலெடுத்து உட்கார வைத்த இந்தியா. அது இது என்ன லாங்குவேஜ்? நரேந்திர மோடி அவருடைய அரசியல் வாழ்க்கையை துவங்கினதுலேருந்து ஜெய் ஸ்ரீராம்னு ஆரம்பிச்சிருப்பார். பொதுவாக உத்தரப்பிரதேசத்தில் தோற்று போய், அதே போல் அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத்தில் தோற்று போனோடனே ஜெய் ஜெகநாதன் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாங்க. கடவுளே ட்ரோல் பண்ணுறவங்க விக்ரம் மிஸ்ரி எம்மாத்திரம், விதவையாகவே இருந்துடணும், பொட்டை பறிச்சுட்ட அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது அசிங்கம். உடன்கட்டை ஏறுன்னு சொல்றவங்க இவங்க. சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டுன்னு சொல்றவங்க. அவள் குழந்தையோ தாயோ இல்லை யாரா இருந்தாலும் அவள் நம்ப தகுந்தவள் அல்ல, சபல புத்திக்காரி பெண்ணுனாலே அப்படின்னு சொல்றவங்க. இவங்க வந்து இந்த சிந்தூர்னு எவ்வளவு நண்பராக இருந்தாலும் நீங்கள் போய் இன்னொரு நாட்டில் ஓட்டு கேட்கக்கூடாது. ஒரு நாட்டினுடைய பாலிசி அதை வச்சு தீர்மானிக்கணும். எனவே நீங்கள் பேசாமல் என்ன பண்ணியிருக்கணும், இப்படி வந்திருக்கணும் நரேந்திர மோடி. ஆனால் ஆப்கே பார் ட்ரம்ப் கே சர்க்கார் அப்படின்னு கோஷம் கொடுத்துருக்கக்கூடாது. அந்த நாட்டையே துவம்சம் பண்ணிடணும், அந்த நாட்டில் இனிமேல் புல் பூண்டே முளைக்கக்கூடாது, இதெல்லாம் உங்கள் ஆசையாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பெரும்பாலும் வட இந்தியா மீடியாக்கள் கூட அப்படிதானே பேசினாங்க.
வட இந்தியா மீடியாலாம் சொல்லாது, தமிழ்நாட்டு மீடியா.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சிபிஎம் மாநில செயற்குழுவின் உறுப்பினர் கனகராஜ் தோழர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்? சார், பகல்காம் தாக்குதலை ஒட்டி இந்தியா எடுத்த நடவடிக்கை, அதுக்கு எதிராக பாகிஸ்தான் எடுத்த நடவடிக்கை, ஒரு 4 நாள் போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த போர் நிறுத்தத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
போர் நிறுத்தம் இல்லாமல் வேற ஆப்ஷன் என்ன இருக்கு?
ம்
அதாவது உலகத்தில் இன்னைக்கு வெறும் கன்வென்ஷனல், அதாவது பாரம்பரியமான ஆயுதங்கள் இருந்த காலம் வரை யார்கிட்ட அதிகமாக இருந்ததோ அவங்க வச்சது சட்டமாக இருந்தது.
ம்
தொழில்நுட்பம் வந்த பிறகு, அணு ஆயுதம் வந்த பிறகு, அது ரொம்ப அப்படியெல்லாம் வந்து நீங்கள் யாரும் அட்வான்டேஜ் கிளைம் பண்ண முடியாது. வேணா நான் 100 தடவை அழிக்கிறது மாதிரி குண்டு வச்சிருக்கேன்னு சொல்லலாம். இன்னொருத்தர் ஒரே எதுனாலும் அழிஞ்சு போயிடுவோம் தானே. எவ்வளவு நாளானாலும் போர் நிறுத்தம் செய்து பேசியிருக்க வேண்டும். அப்போ இப்படி சொல்கிற போது தான் அடுத்த கேள்வி, இப்போ போரை ஆரம்பிச்சிருக்கணுமா?
ம்
பொதுவாக வந்து நிறையா கட்சிகளுக்கும் கூட அப்படி அபிப்பிராயம் இருந்திருக்கும், போற ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் பொதுவாக ஒரு பயம் இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ அது கடந்த காலத்தில் அப்படியெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ பேசினா சங் பரிவார் எப்படி அடிப்பாங்கன்னா, இவனுக்கு தேசபக்தி இல்லை, நீங்கள் அவங்க பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டையே துவம்சம் பண்ணிடணும், அந்த நாட்டில் இனிமேல் புல் பூண்டே முளைக்கக்கூடாது, இதெல்லாம் உங்கள் ஆசையாக இருக்கலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பெரும்பாலும் வட இந்தியா மீடியாக்கள் கூட அப்படி தானே பேசுனாங்க.
வட இந்தியா மீடியாலாம் சொல்லாதீங்க, தமிழ்நாட்டு மீடியா கொஞ்சமாக பேசு. அதாவது ஒவ்வொரு குண்டுக்கும் ஒரு சிக்ஸர் அடித்த இந்தியா, சுருண்டு படுத்த பாகிஸ்தான், பாகிஸ்தானை தலையிலெடுத்து உட்கார வைத்த இந்தியா. என்ன அது? இது என்ன லாங்குவேஜ்? ஒருத்தர் பேசியிருந்தார், இவங்க என்னமோ பாகிஸ்தானை ஒரு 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 நபர்னு நினச்சிக்கிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. பல்வேறு மக்கள் சேர்ந்தது தானே ஒரு நாடு. தீவிரவாதத்தை ஆதரிப்பவனும் இருப்பான். மலாலா மாதிரி பெண் கல்விக்காக நீ என்ன சொன்னாலும் சரி அப்படி பண்ணுற பொண்ணும் இருப்பாங்க. அதே நாட்டில் இராணுவ பள்ளியில் 42 குழந்தைகளை கொன்னவங்களும் அவங்க தானே. பலுச்சிஸ்தானில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு குகைக்கு பக்கத்தில் ட்ரெயினை பிடிச்சி, இது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவர்கள், எதிர்க்கிறவர்கள், இதை பற்றி கவலை இல்லாத பலரும் இருப்பாங்க. இப்போ ஒரு நாட்டையே அழிச்சிடணும், இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையற்று. அது சங் பரிவார் அவங்களுடைய சமூக இன்ஃப்ளூயன்ஸ், சமூகத்தில் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமான பிறகு இது ரொம்ப சகஜமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன புரிய மாட்டேன்னுது அப்படின்னா, வியட்நாமுக்கும் எப்படியாவது பந்தாடிடலான்னு நினச்சாங்க. பிரான்ஸுனால முடிஞ்சதா? அமெரிக்கானால முடிஞ்சதா? முடியாது பாஸ். அதனால் உங்கள் விருப்பம் ஆயிரமாக இருக்கலாம். தீவிரவாதத்துக்கு எதிரான போரை நடத்துவது என்பது நான் சொல்கிற மாதிரி நடத்தினா தான் தீவிரவாதத்துக்கு எதிரான போர்னு அடம்பிடிக்கக்கூடாது. உண்மையிலே தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை எடுக்கணும். இதை ஒத்துக்கிட்டால் தான் அது தீவிரவாதத்துக்கு எதிரான போர்னு நிற்கக்கூடாது. தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், அது எல்லா வகையிலும் ஒழிக்கப்பட வேண்டும். அது நியாயமற்றது, அது மனித குலத்துக்கு எதிரானது.
இந்த தாக்குதலே வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை வந்து நிறைவேற்றப்பட்டதா சொல்லி AK Bharathi வந்து சொல்றார், விமானப்படையை சேர்ந்தவர்.
சரி, உங்க நோக்கம் என்ன?
பயங்கரவாதிகளை ஒழிச்சு கட்டுறது.
சரி, எந்த பயங்கரவாதியை ஒழிச்சு கட்டிங்க?
அவங்க சொல்றது பார்த்தா பகல்காம் தாக்குதலுக்கு அந்த நடவடிக்கை செய்த பயங்கரவாதிகள்.
பேரு
தெரியல.
பேர் தெரியாம யார் அடிச்சது?
ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்றாங்க, ரெசிஸ்டன்ட் ஆஃப் ஃப்ரண்ட். இதோட ரெசிஸ்டன்ட் ஆஃப் ஃப்ரண்டும் அதோடைய தாய் அமைப்பான லஸ்கர் தொய்பா.
அந்த அமைப்பில் இருந்தவங்கள அடிச்சிட்டீங்க அப்படின்னு கூட நான் அதை ஒத்துக்கிறேன். எக்ஸை அடிச்சிட்டேன், ஒய்யை அடிச்சிட்டேன், அந்த எக்ஸும் ஒய்யும் தான் இங்கே வந்தாங்கங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்களா?
கிடையாது.
இந்தியாவுக்குள்ளே வந்த தீவிரவாதிகள் எத்தனை பேர், தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் எத்தனை பேர், அதில் எத்தனை பேரை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்க, அடிச்சிங்க? ஸோ நீங்கள் இராணுவத்தில் இருக்கிறவங்க, ஆயுதப்படையில் இருக்கவங்க, இந்தியாவை பொறுத்தவரை இது ஒன்றும் பாகிஸ்தான் கிடையாது. பாகிஸ்தானில் அவங்க விரும்பினதை சொல்லிட்டு போயிடுவாங்க. இங்கே இவங்களுக்கு எல்லா விவரங்களும் தெரிஞ்சாலும் சரியா, இவங்களுக்கு வந்து நிர்வாகம் என்ன சொல்லுதோ அதுதான் சொல்லுவாங்க. நிர்வாகம் in the sense political executive. இப்போ நீங்கள் வந்து இராணுவ அமைச்சரோ பிரதமரோ தேசிய பாதுகாப்பு ஆலோசகரோ என்ன சொல்கிறாரோ அதைத்தான் சொல்லுவாங்களே தவிர அதை தாண்டி எதையும் அவங்க விரும்பாத எதையும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அது நம்ம ஊர் இராணுவத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இங்கே வந்த தீவிரவாதிகள் யார், பேர் என்ன, எத்தனை பேர், இது இல்லையே, ஒன்று.
கிடையாது.
அப்புறம் அவங்கள ஒழிச்சிட்டாலே தீவிரவாதம் ஒழிஞ்சிருமா? இப்போ புல்வாமாவில் நீங்கள் அடித்தவங்கள சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம், சரியா? தீவிரவாதம் ஒழிஞ்சிருச்சா?
கிடையாது.
அப்புறம் என்ன சொல்கிறீங்க? சில தீவிரவாதிகளை நாங்கள் கொண்டு இருக்கிறோம். That is the fair statement. தீவிரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்பது ஸ்டேட்மெண்ட் கிடையாது, அது உண்மை கிடையாது. ஏன்னா அது வெறும் ஆயுதங்களால் ஒழிச்சிட முடியாது, அது ஒரு தத்துவமாக வந்து நிற்கிது. அது வந்து உங்களுக்கு நீங்கள் இதை பார்த்தீங்களா, காலில் ரெட்டை கோபுரத்தை அவங்களால அடிக்க முடிஞ்சது தானே? அமெரிக்காவினுடைய ரெட்டை கோபுரம்.
கோபுரம்.
அவங்க வந்து ஸ்டார் வார் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம், இங்கேருந்து கொண்டு போட்டாலும் நாங்கள் கொடை மாதிரி வச்சுருக்கோம், எங்கள் ஊருக்குள்ளேயே வர முடியாதுன்னா. இவன் பாட்டில் ஏதோ ஆடு மாடை விட்டு உழுத மாதிரி உழுதுட்டு போயிட்டான். அப்போ ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எக்ஸிக்யூட்டிவோட ஸ்டேட்மெண்ட்டை தவிர ஆயுதப்படைகளுடைய ஸ்டேட்மெண்ட்டு இல்லை என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். இன்னொன்று வந்து இந்த மாதிரியான நேரத்தில் முழு உண்மை சொல்ல மாட்டாங்க, அவங்களும் சொல்ல மாட்டாங்க, நம்மளும் சொல்ல மாட்டோம்.
குறிப்பாக வந்து இந்தியா பாகிஸ்தான் இந்த வார் முடிவை வந்து அறிவிச்சது வந்து ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. அவர் எக்ஸ் தளத்தில் வந்து, ஏன்னா அவர் அறிவிக்கிறாரு, அதுக்கு பிறகு வந்து இந்த அறிவிப்பு வந்து வருது. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார், ஏய் எல்லாம் இந்த வாசலோடு நின்றுக்கணும், அப்புறம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு அங்கே உள்ளே வர்றது அப்படின்லாம் வரக்கூடாது. ஸோ உலக நாடுகளுக்கு இடையில் ஒரு புரோட்டோக்கால் இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு நண்பராக இருந்தாலும் நீங்கள் போய் இன்னொரு நாட்டில் ஓட்டு கேட்கக்கூடாது.
ஏன் இன்னொருத்தர் ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு நாட்டினுடைய பாலிசி அதை வச்சு தீர்மானிக்கிறது இல்லை.
ம். ம்.
எனவே நீங்கள் பேசாமல் என்ன பண்ணியிருக்கணும், இப்படி வந்திருக்கணும் நரேந்திர மோடி.
ம்.
ஆனால் ஆப்கே பார் ட்ரம்ப் கே சர்க்கார் அப்படின்னு கோஷம் கொடுத்துருக்க கூடாது. உங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சா நீங்கள் நாலு சோத்துக்குள்ளே பேசிக்கோங்க.
ம்.
ஸோ நீங்கள் அதை கடக்கிறீங்க.
ம்.
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் சார்பாக நான் அறிவிச்சேன்னு சொல்கிறார்.
ம்.
அது வந்து அன்எத்திக்கல், அது அண்மை
இது இந்தி இறையாண்மைக்கு எதிராக, ரெண்டு நாடும் இறையாண்மைக்கு.
எதிரானது, தப்பு.
ம். ம்.
ஆக்சுவலாக இந்திய அரசாங்கம் நீங்கள் அப்படி சொல்லியிருக்கக்கூடாதுன்னு சொல்லணும்.
ம். ம்.
ஒரு இதெல்லாம் அவர் பண்ணால் கூட நாங்கள் தானே சொல்லியிருக்கணும்,
ம்.
அதையே நீங்கள் சொன்னீங்கன்னு கேட்டிருக்கணும்.
ம்.
ஆனால் கேட்கலாம்.
ம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரச்சனையிலேயே வந்து மத்தியஸ்தம் பண்ண நான் தயார்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
நீங்கள் யார்? உங்களுக்கும் மெக்சிகோவுக்கும் பிரச்சனை முடிஞ்சிருச்சா?
ம்.
உங்களுக்கும் கனடாவுக்கும் பிரச்சனை முடிஞ்சிருச்சா?
ம்.
நீங்கள் யார் மத்தியஸ்தம் பண்ண?
ம்.
உங்களுக்கும் லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா?
ம்.
இல்லை உங்கள் நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா?
ம்.
ஒன்றை தெரிஞ்சுக்கங்க, ட்ரம்ப் மாதிரியான ஆளை நீங்கள் நம்பாதீங்க. இப்போ அவர் திடீர்னு வந்தோடனே என்ன பண்ணார், உக்ரைன் வந்து போரை நிறுத்தியா அப்படின்னு சொல்லி ஜெலன்சியை கூப்பிட்டு வச்சு வெள்ளை மாளிகையில் பேசுகிறார்.
ம். ம்.
இல்லைன்னா உதவியே செய்ய மாட்டேன், பார்த்துக்கோ, போரை நிறுத்திடு, என்ன நீ நினச்சிட்டு இருக்க அப்படி இப்படிலாம் பேசுகிறார்.
ம்.
கொஞ்சம் பேர் அடாடா இவன் ஆள் பார்த்தா தான் முரட்டுத்தனமாக இருக்கான், ஆனால் ஒரு அமைதியின் மீது இவனுக்கு ஒரு பெரிய காதல் இருக்கேன்னு நினச்சவங்க நிறையா பேர் உண்டு.
ம்.
நம்ம சொன்னோம், இல்லை அது ஏகாதிபத்தியத்தோட குணத்தை அவர் காமிக்க மாட்டார். அவருக்கு என்ன நல்ல குணமெல்லாம் இருக்கலாம், ஆனால் அது வெளிப்படாது.
ம்.
ஆனால் கொஞ்ச நாளில் இவர் என்ன பண்ணார், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரேர் மினரல்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்துரு, கனிம வளத்தை நான் வந்து உனக்கு ஆயுதங்களும் காசும் தாரேன்னு சொல்லிட்டார்.
கனிம வளங்கள். ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், இவர் வந்து எதிராக நின்னாரா? இதுக்கு எதிராக நின்னாரா?
ம்.
போருக்கு எதிராக அவர் நின்னார்? இல்லை.
ம்.
அதைத்தான் இந்த ரெண்டாவது போட்ட ட்வீட்டில் சொல்லியிருக்கார்.
ம்.
மத்தியஸ்தக்கு நான் வருக, மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு நான் வாரேன், உங்கள் ரெண்டு பேருடைய நிறையா வியாபாரம் செய்ய விரும்புகிறேன்.
ம்.
1000 ஆண்டு தீர்க்காத உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையை காஷ்மீர் 1000 ஆண்டு பிரச்சனையா
ம். ம்.
அப்படி ஏதோ அடிச்சு விட்ருக்காரு.
ம்.
எனவே அதில் இந்திய அரசாங்கம் நீ யாரா அதை பேசுறதுக்குன்னு சொல்லியிருக்கிறதுக்கு நல்ல ஸ்டாண்ட், it's good.
ம். இந்த போர் டைம்லேயே வந்து இந்தியா வந்து IMF profile என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு தர வேண்டிய அந்த ஃபண்டை வந்து நிறுத்த சொல்றாங்க.
ஆமாம், கரெக்டு தான்.
ம்.
இல்லை, அதை நல்லா பண்ணலைங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம்.
ம்.
எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, போர் வந்துச்சுன்னா ரெண்டு நாட்டு இராணுவங்களும் மோதி அவங்க செத்துப்பாங்கன்னு நினச்சிக்கிறாங்க.
ம்.
உலகத்தில் ஒரு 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 ஒட்டுமொத்தமாக ஒரு 7-8 போர்கள் தவிர எல்லா போர்களிலும் ஆயுதப்படையினரை விட அதிகமாக கொல்லப்பட்டவர்கள்
அப்பாவி எளிய மக்கள் தான்.
எனவே இவங்களை விட்டுட்டு எங்கேயோ நடக்காது. எனவே எப்போதுமே நீங்கள் என்ன அப்படின்னா இந்த போர் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசுகிற போது அதை உள்வாங்கி கொண்டு பேச வேண்டிய அவசியம் எப்போதுமே இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் பேசுகிறதுனால தான் பலரும் இந்த கட்டத்துக்கு வந்து நிற்கிறோம். இவர் வந்து எந்த வகையிலும் அமெரிக்காவை எங்கேயாவது நீங்கள் தலையிட வச்சிங்கன்னா கடைசியில் எங்கள் நாட்டை எங்கிட்ட கொடுத்துட சொல்லுங்க அப்படின்னு அமெரிக்கா கிட்ட தலையிட நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் அதை அனுமதிக்கூடாது.
இந்த போர் நடவடிக்கையிலே வந்து இந்திய தரப்பு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாங்கள் பாகிஸ்தானுடைய அந்த தீவிரவாதி முகாம்களை நோக்கி தான் வந்து நாங்கள் தாக்குதல் நடத்தணுமே தவிர ஒரு பொதுமக்களும் வந்து சாகடிக்கப்படலன்னு சொல்லப்படுது. ஆனால் பாகிஸ்தான் வந்து இந்தியாவை தாக்குதல் செலுத்தும் போது சிவிலியன்ஸ் மேல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஒன்று, ரெண்டு பேரும் உண்மை சொல்லலை. இந்தியாவில் துருப்புக்களும் நிறையா செத்துருக்காங்க, சிவிலியன்ஸும் நிறையா சொத்துருக்காங்க, நம்முடைய சொத்துக்களும் நிறையா அழிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானில் ஒருவேளை அது அதிகமாக இருக்கலாம் அல்லது கம்மியாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை. ரெண்டு பேரும் இப்போ உண்மையை சொல்லலை. யாராவது சொல்லியிருக்காங்களா இதுவரை? பளிச்சுன்னு தெரிஞ்ச ஒரே ஒரு இராணுவ வீரர் காயம்பட்டார், சிகிச்சைக்காக கொண்டு வந்தாங்க, இறந்து போயிட்டாரு,
முரளிக் நாயக்.
அதை தவிர எதுவுமே சொல்லலை. அது எப்படி போர் நடக்குது, கடுமையான போர் நடக்குது, யாருமே சாகாமல் எப்படி இருந்திருப்பாங்க? அது இப்போ சொல்ல மாட்டாங்க, எல்லாம் செட்டில் ஆகி அப்படி சொல்லுவாங்க. எனவே நம்ம அவங்கள அப்படியெல்லாம் ஒரு குண்டெல்லாம் கண்டுபிடிக்கலைங்க. அதாவது துல்லியமாக கனகராஜை தாக்குகிற குண்டை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஆனால் கனகராஜை மட்டும்தான் தாக்கணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொருத்தரை தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒரு குண்டை இன்னும் கண்டுபிடிச்சது மாதிரி தெரியல. எனவே அது சாத்தியம் இல்லை. அது ஒரு பேச்சுக்காக சொல்கிறாங்க, வழக்கமாக இவங்க சொல்கிறது தான் பின்னால் தெரியும்.
இந்த போர் நிறுத்த நடவடிக்கை வந்து இந்தியாவுடைய மத்திய பாதுகாப்புத்துறை செயலாளரான விக்ரம் மிஸ்ரி வந்து அறிவிக்கிறாரு. அறிவித்த உடனே அவர் ட்விட்டர்ல போயிட்டு வந்து தேச விரோதி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அவங்களுடைய குடும்ப உறுப்பினர் முதற்கொண்டு தாக்கக்கூடிய நடவடிக்கைலாம் வலதுசாரியிலேருந்து செஞ்சுட்டு இருக்காங்க சார்.
கள்ளிச்செடியில் மல்லிகை பூவை பூக்கும், பூக்குமா என்ன?
கிடையாது.
எனவே வலதுசாரிகள்கிட்ட நாகரிகம் அல்லது வந்து ஒரு பொது சமூகத்தில் எப்படி பேசுறது அல்லது மாறுபட்ட கருத்து வரும்போது உரையாடுவது எப்படி, இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. இப்போ உதாரணமாக நீங்கள் பாருங்கள், இந்த விக்ரம் மிஸ்ரி விஷயத்துக்கு நான் வரேன். அந்த உலகம் முழுவதும் அந்த இவங்க தாக்கப்பட்ட பிறகு, டூரிஸ்டுகள் தாக்கப்பட்ட பிறகு ஒரு ஃபோட்டோ வைரல் ஆச்சு.
இந்த கணவன் மனைவி, அது
கணவன் இறந்து கிடக்கிறார், மனைவி அப்படியே அவளுக்கு கண்ணில் எதுவும் தெரியல, காதில் எதுவும் கேட்கல, உடலில் உணர்வு இல்லை, அப்படி இருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு. ஆனால் அந்த அம்மா கொஞ்சம் கழிச்சு பிறகு அவங்க என்ன சொன்னாங்க, அதாவது என் தீவிரவாதிகள் செஞ்சது தப்பு, ஆனால் இந்த கொலையை வைத்துக்கொண்டு என்ன பண்ணாதீங்க, காஷ்மீரிகளையோ இஸ்லாமியர்களையோ பொதுவான எதிரிகளாக்காதீங்க அப்படின்னு. அந்த அம்மா எவ்வளோ ட்ரோல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இவங்க சாதாரணமாக என்ன, பெண் என்றால் தெய்வம், மாதா அப்படிலாம் பேசுவாங்க. அவங்களுக்கு அழுகிய மூளை மட்டும்தான் இருக்கு.
இதுலயே ஆபரேஷன் சிந்தூர் தானே பேர் வச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் தானே பேர் வச்சிருக்காங்க.
நான் சிந்தூர் அது என்ன, ஏன் அதாவது நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தேன். அப்போது அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்த ஒருத்தர் விதவை என்று எழுதினால் கூட அதில் பொட்டு இல்லையே அப்படின்னு எழுதியிருந்தார். புள்ளியே மேலே இங்கே இல்லை. கலைஞர் அப்போ அதுக்கு உடனடியாக பதில் சொல்லியிருந்தார். கைம்பெண் என்று எழுதிப்பார், இரண்டு பொட்டுகள் வைப்பது சாத்தியம்தான் அப்படின்னு சொன்னார். நீ வந்து நீ விதவையாகவே இருந்துடணும், பொட்டை பறிச்சுட்ட அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது அசிங்கம். அவன் போர் வந்துருச்சு, எனவே தேசபக்தி இதை கேள்வி கேட்காதன்னு பேசிட்டு இருக்காங்க. உடன்கட்டை ஏறுன்னு சொல்றவங்க இவங்க. பிள்ளைய சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டுன்னு சொல்றவங்க. அவள் குழந்தையோ தாயோ இவ யாரா இருந்தாலும் அவள் நம்பத்தகுந்தவள் அல்ல, சபல புத்திக்காரி பெண்ணுனாலே அப்படின்னு சொல்றவங்க. எனவே இவங்க வந்து இந்த சிந்தூர்னு கொண்டாடுறதுக்காக வைக்கல, அவங்க எல்லாத்தையுமே அதை புனிதம்ங்கிற பேர்ல தான் சொல்லுவாங்க. உடன்கட்டை எதுக்காக? அந்த பெண்ணோட புனிதத்தை பாதுகாக்குவான். ஆம்பளையெல்லாம் ஒழுங்கா இருந்தால் அவையாண்டா அப்படி இருக்கும். ஆனால் இவன் அதைத்தான் சொன்னான். எனவே அந்த அம்மாவை அப்படி பண்ணாங்க. இப்போ வந்து விக்ரம் மிஸ்ரியை அவங்க திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க. என்னன்னா, இந்த அவன் சொல்கிற போர் நிறுத்தம் இருக்கு இல்லையா, போர் நிறுத்தத்துக்கு யாரு காரணம் இல்லை? நரேந்திர மோடி காரணம் இல்லை, ராஜ்நாத் சிங் காரணம் இல்லை, அந்த கேபினட் கமிட்டி ஆன் அந்த அது என்னது இதுக்கான ஒரு குழு இருக்குல்ல, அதெல்லாம் காரணம் இல்லை. விக்ரம் மிஸ்ரி காரணம்ங்கிறது மாதிரி அதை திசை திருப்புறதுக்காக தான் அடிச்சுட்டு. அப்போ ஒரு கேள்வி வருது, Narendra Modi வகையறாவுக்கு அதிகாரம் இல்லையா? அந்த கேள்வி வரும்ல. எனவே ஒரு அப்பாவியை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி அடிக்கிறதுலையும் குடும்பத்தை எல்லாம் சேர்த்து அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து நீங்கள் ஆச்சரியப்படாதீங்க. நீங்கள் நரேந்திர மோடி அவருடைய அரசியல் வாழ்க்கையை துவங்கினதுலேருந்து ஜெய் ஸ்ரீராம்னு ஆரம்பிச்சிருப்பார். சரியா? பொதுவாக உத்தரப்பிரதேசத்தில் தோற்று போய், அதே போல் ஃபைசாபாத், அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத்தில் தோற்று போனோடனே அந்த பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னார்? ஜெய் ஜெகநாத்ன்னார், ஜெய் ஸ்ரீராம் சொல்லல. கடவுளே ட்ரோல் பண்ணுறவங்க விக்ரம் மிஸ்ரி எம்மாத்திரம், அந்த கைம்பெண் எம்மாத்திரம், எல்லாத்தையும் அப்படி தான் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய இயல்பு. கள்ளிச்செடியில் மல்லிகைப்பூ மலரும் என்று எதிர்பார்க்கிறவர்கள் தான் தவறு செய்கிறார்களே தவிர அது கள்ளிச்செடியோட பிரச்சனை கிடையாது.
இறுதியாக வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர் வைக்கப்பட்டது இல்லையா? இந்த பேர் வைக்கப்பட்ட உடனே இந்த பேருக்கான போட்டி வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. முகேஷ் அம்பானி கூட அந்த பெயர் முத்திரை வேணும்னு சொல்லி விண்ணப்பிச்சிருந்தாரு. இன்னைக்கு 30க்கும் மேற்பட்ட சினிமா தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர், மிஷன் ஆபரேஷன் அப்படின்னு சொல்லி இந்த பேர்களுக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு.
அதாவது நல்ல வியாபாரிகள் இருக்காங்க, மோசமான வியாபாரிகள் இருக்காங்க. மோசமான வியாபாரிகள் என்ன பண்ணுவான்? உயிர் காக்கிற மருந்து விற்றா லாபம் வரும்னா உயிர் காக்கிற மருந்து விற்பான். உடனே அடாடா இவர் உயிர் காக்கிற மருந்தாக விற்கிறாருன்னு கவலைப்பட்டாரு. விஷம் விற்றா லாபம் வரும்னா விஷத்தை விற்பான், அதிக லாபம் வரும். செண்டு விற்றா லாபம் வரும்னா செண்டை விற்பான். சாக்கடை விற்றா லாபம் வரும்னா சாக்கடையை விற்பான். நான் இதை தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இடையில வந்து தூத்துக்குடி போர்ட்டுக்கு வந்து நிறைய மருத்துவ கழிவுகள் வந்தது, வெளிநாட்டிலேருந்து இங்கே போனாங்க. அதையே ஒரு ஆள் பிஸ்னஸாக பண்ணான். எனவே அம்பானிகள் தேசபக்தி மிக்கவர்கள் பார்த்தீங்களா, அம்பானிகள் அதானிகள்லாம் இந்த பேரை புக் பண்ணிட்டாங்க. நீங்கள் லேசாக நினைக்காதீங்க. இதை வச்சு நடந்திருக்க இன்னொரு பிஸ்னஸும் நடந்துகிட்டு இருக்கு. ரஃபேல், ஒரு ரஃபேல் விமானம் கீழே விழுந்ததை இந்து பத்திரிகை செய்தியாக்குச்சு. கொஞ்ச நேரத்தில் அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அடுத்த நிமிஷத்துலேருந்து ரஃபேலோட
இந்த பங்குச்சந்தை மதிப்பு வந்து
சரி, அதை அடித்தது யாரு அப்படின்னு பார்த்தாங்க. அது சீன நிறுவனம் தயாரித்த சிந்துடுன்னு ஒரு நிறுவனம். அதனுடைய ஷேர் மார்க்கெட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அது ஒன்று, இந்த பொருளாதாரம் தெரிஞ்சவங்க, ஷேர் மார்க்கெட்டோட தொடர்புடையவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஷேர் மார்க்கெட் வாலட்டிலிட்டி ரேஷியோன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது அதிகமாக இருந்தால் என்னென்னா ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கணும்.
ம்.
அது 15லேருந்து 23 ஆயிடுச்சாம், 23 ஆயிடுச்சாம்.
ம்.
அப்படின்னா ஷேர் விழுந்திருக்கணும்.
ம்.
அம்பானி அதானி எல்லாம் தாக்கு பிடிச்சி வெவ்வேறு வழிமுறைகளை பயன்படுத்தி பிடிச்சி இழுத்து வச்சுருக்காங்க.
ம். ம்.
எந்த நிமிஷத்துலையும் அது கீழே விழலாம்.
ம்.
எனவே இவங்க பிஸ்னஸ். எனவே தான் அவங்களும் நாங்கள் ஏதாவது உதவணும்னா பண்ணலான்னு கேட்டாங்க.
ம்.
எனவே இவங்களை பொறுத்தளவில் என்னன்னா இது பிஸ்னஸ்.
ம்.
இது இந்த போர் யாருக்காக நடந்தது?
ம்.
இது முதலாளித்துவத்தில் அந்த நாட்டினுடைய நீங்கள் அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய போட்டியில், முதலாளிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய போட்டிகளில் வெவ்வேறு வடிவங்களில் இது வரும்.
ம். ம்.
ஆனால் நம்மகிட்ட ஒன்று சொல்லுவாங்க, இப்போ ஈராக்கில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுறதுக்கு தானே யார் போனால்? அமெரிக்கா போச்சு.
ம்.
ஜனநாயகம் நிலைநாட்டிட்டாங்களா?
கிடையாது.
கடாஃபியை கொன்னாங்கல்ல, ஜனநாயகத்தை நிலைநாட்டிட்டாங்களா?
ம். ம்.
ஆப்கானிஸ்தானுக்கு யாரை எதிர்த்து போட்டாங்க? தாலிபானை எதிர்த்து. கடைசியில் யார் கையில் ஒப்படைச்சிட்டு வந்தாங்க?
அதே தாலிபான் கையில் தான்.
தாலிபான்லேயே நல்ல தாலிபானும் இருக்காங்க, கெட்ட தாலிபானும் இருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இவங்களுக்கு லாபம் அதிகமாகுன்னா அது நல்ல தாலிபான், இவங்களுக்கு நட்டம் ஏற்படும்னா கெட்ட தாலிபான்.
ம். ம்.
மார்க்ஸ் வந்து சொல்லியிருப்பார், நவீன முதலாளித்துவ அரசுகளெல்லாம் அது பெருமுதலாளிகளுடைய விவகாரங்களை கவனிப்பதற்கான ஒரு குழுவே அன்றி வேற இல்லைன்னு.
ம்.
அதுதான் யதார்த்தம்.
ம்.
எனவே இவங்களுக்கு எவ்வளவு பேர் செத்தாங்க, அதை வச்சு பணம் படம் எடுத்தால் எப்படி ஓடும் அப்படின்னு தான் பார்ப்பான்.
ம். ம். ம்.
என் வீட்டு இராணுவத்தில் சேர்ந்தவனுடைய பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கு ஒரு நயா பைசா கொடுக்க மாட்டான். அதுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குங்கிறத அமரன் படத்தில் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
எனவே இதை விட போட்டி அதிகமாகும்.
ம்.
அவர்களுக்கு வியாபாரம்தான், எல்லாமே வியாபாரம் தான். அதை தவிர வேறு எதையும் பார்க்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.